தமிழகத்தில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டத்தில் இருந்து கனிம வள கொள்ளை கேரளாவுக்கு நடந்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக கோவை மாவட்டத்தின் கிணத்துக்கடவு மற்றும் மதுக்கரை ஆகிய இடங்களில் இருந்தும் கனிம வளம் சுரண்டப்பட்டு கேரள மாநிலத்திற்கு அனுப்பப்பட்டு வருகிறது. நேற்றைய தினம் கல்குவாரிகளில் இருந்து கல், ஜல்லி உள்ளிட்டவைகள் அரசு அனுமதியின்றி கடத்திச் செல்லப்படுவதாக கனிம வளத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் பேரில் கோவை மாவட்ட கனிம வளத்துறை உதவி புவியியலாளர் சந்தியா ஆண்டனி தலைமையில் கனிம வளத்துறை அதிகாரிகள் திருமலையம்பாளையம் பாலத்துறை சாலை வசந்தகுமாரி கல்குவாரி அருகே நேற்று வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக கல் ஏற்றி வந்த 2 டாரஸ் லாரியை நிறுத்தி சோதனை செய்தனர். அதிகாரிகளை பார்த்த ஓட்டுநர்கள் தப்பிச் சென்றனர். சோதனையில் அனுமதியின்றி அதிகளவு எடை கொண்ட கல் ஏற்றி வந்தது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து 2 லாரிகளையும் பறிமுதல் செய்த கனிம வளத்துறை அதிகாரிகள் அருகில் உள்ள மதுக்கரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். லாரிகளின் உரிமையாளர்களான மதுக்கரை நகராட்சி தலைவர் நூர்ஜஹானின் மகனான ஷாருக் கான் மற்றும் டிரைவர் மீது காவலர்கள் வழக்கு பதிவு செய்தனர். இந்த சம்பவத்தின் பின்னணியில் திமுக அமைச்சரின் செல்வாக்கு இருப்பதாகவும் நகராட்சி தலைவரே இங்கு திருட்டில் ஈடுபட அனைத்து சலுகைகளும் திமுகவில் இருந்து கிடைப்பது என்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அப்பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த பகுதியில் தினம்தோறும் 20க்கும் மேற்பட்ட லாரிகள் மூலம் கனிம வளத்தை ஏற்றுமதி செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மணல் அல்ல செல்லுங்கள், யார் தடுத்தாலும் என்னிடம் சொல்லுங்கள் என ஆவேசத்துடன் செந்தில் பாலாஜி பேசியதுதான் திமுகவினரை ஊக்குவிப்பதாக கூறப்படுகிறது. இப்போது அவர் எப்படி ஊழல் செய்து சிக்கி வருகிறாரோ அதுபோலவே ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் எல்லாம் ஊழல் சரமாரியாக செய்து வருவதாகவும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் முறையான நடவடிக்கை வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
அண்ணா, அதுக்குள்ளே சின்ன வேலையாகி போச்சு. இப்போ கூப்பிட்ருங்கண்ணா, இருங்க, அவர் கூட தான் இருக்கேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.